ஹலோ வீவாஸ், ஜூன் 21ஆம் தேதி அதிகாலை சரியாக 7:31 மணிக்கு பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றத்தோடு அதிசக்தி வாய்ந்த இந்த பௌர்ணமி திதியானது ஆரம்பமாக போகிறது. இதன் விளைவாக கிரகங்களுடைய மாற்றத்தால விருச்சிக ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில பல முக்கியமான தாக்கங்களை சந்திக்க போறாங்க. இதன் மூலமாக விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்லது நடக்க போகுதா, இல்லை என்றால் ஏதாவது கெட்டதானது வரப்போகுதா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். ஏனென்றால் விருச்சிக ராசி நேயர்களுக்கு கடந்த சில மாதங்களாகவே தொழில் ரீதியாக ரொம்பவே பின்னடைவை சந்தித்து கொண்டு இருக்கீங்க. எதிர்பார்த்த லாபமானது கைக்கு வராமல் இருந்து கொண்டு இருக்கிறது. அவ்வப்போது மனம் சங்கடம் படும்படியான சில விஷயங்களும் நடந்து கொண்டு இருக்கிறது. அதே போல இன்னொரு பக்கம் உங்களுடைய நீண்ட நாள் கனவுகளாக இருந்து கொண்டு இருந்த ஒரு சில விஷயங்களும் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக இன்னொரு பக்கம் நடந்து கொண்டு தாங்க இருக்கிறது. இப்படிப்பட்ட கலவையான பலன்களை அனுபவித்துக் கொண்டு இருக்கின்ற விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஜூன் 21ஆம் தேதி பௌர்ணமிக்கு பிறகாவது கிரகங்களுடைய மாற்றத்தின் மூலமாக முழுமையாக நல்லதானது நடக்க போகுதா, இல்லை என்றால் அதிகப்படியான பிரச்சனைகள் வரப்போகுதா அப்படிங்கிற ஒரு டீட்டெயிலான ஜோதிட கணிப்புகளை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இனி அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்ள போகிறோம். இதன் மூலமாக பிரச்சனைகள் ஏற்படுவது தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பெற்றுக்கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 21/6/2024 பௌர்ணமியான வெள்ளிக்கிழமையில இருந்து அடுத்து வரக்கூடிய 16/7/2024 கிட்டத்தட்ட இந்த ஆனி மாதத்துடைய கடைசி 25 நாட்கள்ல பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றத்தால பல அதிரடியான திருப்பங்களை விருச்சிக ராசி நேயர்கள் சந்திக்க போறாங்க. விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ஆனி மாத பௌர்ணமிக்கு பிறகு கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது மாதத்துடைய தொடக்கத்துல உங்களுடைய ராசியை குரு பகவான் பார்வையிட போகிறார். உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் சொந்த வீட்டில் 6ஆம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. எனவேதான் தொட்ட காரியங்கள்ல வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக உங்களுக்கு மாறப்போகிறது. தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சியும் அதன் மூலமாக ஓரளவுக்கு திருப்தியும் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையானது ரொம்ப நாட்களுக்கு பிறகு விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நடக்க போகிறது. எனவே விருச்சிக ராசி நேயர்கள் பௌர்ணமி இரவு சரியாக பார்த்தீங்கன்னா 8 மணி அளவில் உங்க வீட்டுக்கு வெளியே நிலவாசப்படியில ஒரே ஒரு அகல் விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரியை போட்டு தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. இந்த ஒரு வெளிச்சமானது நம்முடைய வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா பிரகாசத்தையும் வெளிச்சத்தையும் நம்ம நினைச்சதையும் நடத்தி தரக்கூடிய ஒரு ஆற்றலை பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தீப வழிபாடானது நமக்கு பெற்றுத்தரக்கூடுங்க. ஸோ மறக்காம விருச்சிக ராசி நேயர்கள் பௌர்ணமி நாளான அன்றைய நாள் இரவு 8 மணிக்கு தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க.
மேலும் உத்தியோகத்துல உயர்வும் உன்னதமான வாய்ப்புகளும் வந்து சேரக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக விருச்சிக ராசி நேயர்களுக்கு அமைய போகிறது. கல்யாணம் போன்ற சுப காரியங்கள் நடைபெறுவதற்கான அறிகுறிகளானது தற்போது விருச்சிக ராசி நேயர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப நாட்களுக்கு பிறகு மீண்டும் பார்த்தீங்கன்னா வெளி வட்டாரங்கள்ல உங்களுடைய புகழும் அந்தஸ்தும் உயரப்போகிறது அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா சனியுடைய வக்ரமும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஏற்பட போகிறது. அதாவது கும்பராசியில சனி வக்ரம் பெறுகிறார். அர்த்தாஷ்டம சனி வக்ரம் பெறுவது நன்மையாக இருக்கக்கூடும் அப்படின்னு சொன்னாலுமே ஆரோக்கியமானது சீராகி ஆனந்தப்படுத்துங்க. உற்சாகத்தோடு பணிபுரிவீர்கள். ஆர்வமானது காட்டாத செயல்களில் கூட உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப நாட்களாகவே தொழில் ரீதியாக ரொம்பவே கடினமாக முயற்சி செய்கிறேன், ஆனால் அதில் எந்தவித பலனுமே கிடைக்க மாட்டேங்குது. நிறைய தொழிலில் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், ஆனால் எதுலேயுமே நான் எதிர்பார்த்த ஒரு லாபமானது எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லிக்கொண்டு இருந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு தான் இந்த ஒரு அதிசக்தி வாய்ந்த பௌர்ணமிக்கு பிறகு நல்ல காலமானது பிறந்து விட்டது அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா சனியுடைய வக்ரமும் பார்த்தீங்கன்னா ஏற்படுது இல்லையா? ஸோ இதன் மூலமாகவும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்குங்க. அதாவது நீங்கள் பெருசாக பார்த்தீங்கன்னா ஒரு தொழிலில் ஆர்வம் காட்ட மாட்டீங்க, ஆனால் அப்படிப்பட்ட தொழிலில் கூட உங்களுக்கு இப்போது ஆதாயமானது கிடைக்குங்க. எனவே நீங்கள் பழைய காலங்களில் போட்ட எஃபர்ட்டுக்கான பலன் பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்களில், அதாவது ஜூன் 21ஆம் தேதிக்கு பிறகு ஜூலை 16க்குள்ள உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் இடம் வாங்குவது, வீடு கட்டுவது போன்றவற்றில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வந்தால் நல்லதாக இருக்குங்க. அவசரப்பட்டு இந்த இரண்டு விஷயங்களிலும் இறங்க வேண்டாங்க. அப்படியே ஒருவேளை நம்ம இடம் வாங்கணும், இப்போது அதற்கு நேரம் நல்லா இருக்கு அப்படின்னு நினைச்சு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா நீங்க இடம் தாராளமாக வாங்குங்க. ஆனா வாங்குவதற்கு முன்பாக உங்களை விட ஒரு அனுபவசாலி இருப்பாங்க இல்லையா, அந்த துறை சார்ந்து இருக்கக்கூடியவர்கள், அவங்க கிட்ட சில ஆலோசனைகளை கேட்டு நீங்க வாங்குவது நல்லதாக இருக்க கொடுங்க. உரிய ஆவணங்கள் கரெக்டா இருக்கா அப்படிங்கிறத 1க்கு 2 முறை பார்த்தீங்கன்னா செக் பண்ணிட்டு வாங்குவது சில பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்ளலாம். மேலும் இல்லத்தில் உள்ளவர்கள் உங்களுடைய மனமறிந்து குணமறிந்து பார்த்தீங்கன்னா செயல்படுவார்கள். பழைய வாகனத்தை கொடுத்துவிட்டு புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய முயற்சிகளானது கைக்கூடி வரக்கூடிய வகையில விருச்சிக ராசி நேயர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. தொழிலில் பங்குதாரர்களுடைய ஒத்துழைப்பால லாபமானது அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்கள் கூடுதல் பொறுப்புகளும் அதற்கு ஏற்ற விதத்துல சம்பள உயர்வுகளும் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக விருச்சிக ராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. மேலும் ஆனி மாதம் 12ஆம் தேதி பாக்கிய ஸ்தானத்திற்கு புதன் செல்ல போகிறார். இது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அஷ்டம லாபாதிபதியாக விளங்கக்கூடியவர் புதன். லாபாதிபதியான அவர் பாக்கியஸ்தானத்திற்கு வரும்போது நல்ல சந்தர்ப்பங்களானது உங்களுடைய வீடு தேடி வர ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க.
நீங்க உள்ளத்துல நினைத்தது உடனடியாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு ஆற்றலும் தன்னம்பிக்கையுடனும் செயல்படுவீர்கள். நீங்க நினைச்ச விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்து முடியும். புதிய ஒப்பந்தங்களானது அடுக்கடுக்காக உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாங்க. புகழ் மிக்கவர்கள் உங்களுக்கு பின்னணியாக இருந்து பல நல்ல காரியங்களை முடித்து கொடுப்பார்கள். என்றைக்கோ குறைந்த விலைக்கு வாங்கி போட்ட இடமானது இப்போது அதிக விலைக்கு பார்த்தீங்கன்னா விற்பனையாகும். இதன் மூலமாக கணிசமாக லாபமானது அதிகரிக்கும். வங்கி இருப்பும் பார்த்தீங்கன்னா அதிகரிக்குங்க. அதன் மூலமாக வரக்கூடிய லாபத்தை கொண்டு புதிய தொழிலை பார்த்தீங்கன்னா நீங்க தொடங்குவீர்கள். அதன் மூலமாகவும் பார்த்தீங்கன்னா நல்ல லாபத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக விருச்சிக ராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. நீங்களே சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா கவலைப்பட்டு இருந்திருப்பீங்க. அதாவது கடன் வாங்கி நம்ம நிலத்தை வாங்கி வச்சிருக்கோமே, இந்த நிலமானது எப்போது விற்பனைக்காகும், இல்லைன்னா நம்ம வாங்கிய விலையை விட நல்ல ஒரு பெரிய அளவுக்கு லாபத்தை நமக்கு கொடுக்குமா அப்படின்னு எல்லாம் பல நேரங்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபீல் பண்ணி இருந்திருப்பீங்க. ஸோ அப்படிப்பட்டவர்களுக்கு தற்போது நிலைமையானது மாறி நீங்கள் குறைந்த விலைக்கு வாங்கிய நிலமானது இப்போது அதிக விலைக்கு விற்பனையாகக்கூடிய ஒரு யோகமானது வந்திருக்குங்க. அந்த அளவுக்கு தற்போது நிலைமை சாதகமாக அமைஞ்சிருக்கு. அதன் மூலமாக லாபத்தை நீங்க பார்க்கலாங்க. பாக பிரிவினையானது சுமூகமாக முடியக்கூடும். வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைத்து அதன் மூலமாக வருமான பெருக்கமானது வீட்டில் இன்னுமே அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வர வேண்டும் அப்படிங்கிற எண்ணமானது நிறைவேறும். மேலும் ஆணி 23ஆம் தேதி கடகராசிக்கு சுக்கிரன் செல்ல போகிறார். இது விருச்சிகராசி நேயர்களுக்கு 7 மற்றும் 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் சுக்கிரன். சப்தாதிபதியான அவர் பாக்கியஸ்தானத்திற்கு வரும்போது மங்கள ஓசை மனையில கேட்க ஆரம்பிக்குங்க. குடும்ப உறுப்பினர்களுடைய குறைகளை தீர்க்க முன் வருவீர்கள். கொடுக்கல் வாங்கல் ஒழுங்காகும். வருங்காலத்தை சீரமைத்துக் கொள்ள எடுத்த முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். வெளிநாட்டுல பணிபுரிய ஆசைப்பட்டவர்களுக்கு நல்ல நிறுவனங்கள்ல இருந்து அழைப்புகளானது உங்களுக்கு சாதகமாக தேடி வரக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த மாதத்துடைய இறுதியில, அதாவது ஆணி 27ஆம் தேதி ரிஷபராசிக்கு செவ்வாய் செல்ல போகிறார். உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் சப்தமஸ்தானத்துல சஞ்சரிப்பது நல்ல நேரமாகத்தான் இருக்குங்க. பொருளாதார நிலையானது உச்சம் பெறும். புனித பயணங்கள் அதிகரிக்கும். உடன் பிறப்புகள் உங்களோடு இணைந்து பணிபுரிய விருப்பப்படுவார்கள். மனை விற்பனை தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இது ஒரு பொற்காலமாக அமைய கொடுங்க. பூமி விற்பனையால லாபமும் அதன் மூலமாக பொருளாதார வளர்ச்சியும் அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. நண்பர்கள் நல்ல தகவல்களை கொண்டு வந்து சேர்ப்பார்கள். நீண்ட நாட்களாகவே முடிவடையாத வழக்குகள் இப்போது உங்களுக்கு சாதகமாக முடியும். பொது வாழ்க்கையில் உள்ளவர்களுக்கு பொருளாதார நிலை திருப்தியை தரும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு கணிசமான தொகைகள்ல நல்ல ஒரு லாபமானது கைக்கு கிடைக்க கொடுங்க. உத்தியோகத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய ஆதரவுகளானது கிடைக்கும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். மாணவ மாணவிகளுக்கு படிப்புல கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய நேரமாக அமைஞ்சிருக்குங்க. நீங்க எந்த அளவுக்கு கூடுதல் கவனத்தோடு செலுத்தி படிப்புல கவனம் செலுத்துறீங்களோ அந்த அளவிற்கு நல்ல மாற்றத்தை மதிப்பெண்ணை நீங்க பெறலாம். பெண்களுக்கு குடும்ப சுமை கூடும். கொடுக்கல் வாங்கல் ஒழுங்காக இருக்கக்கூடும். பிரச்சனைகள் இருக்காது. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 22, 27, 28, ஜூலை மாதத்தில் 8, 9, 12, 13 மற்றும் 14 சிறப்பாக அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோஸ் கலர். ஸோ மறக்காம விருச்சிக ராசி நேயர்கள் பௌர்ணமி தினமான அன்றைய நாள் இரவு சரியாக 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விளக்கை ஏற்றி வைத்து விடுங்க. இந்த விளக்கோட வெளிச்சம் போல உங்களுடைய வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா வெளிச்சத்தை பெற்றுத்தரக்கூடுங்க. இந்த ஒரு பௌர்ணமி தேதியானது பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 21ஆம் தேதி காலையில் 7:31க்கு தொடங்கி அடுத்த நாள் ஜூன் 22ஆம் தேதி காலையில் பார்த்தீங்கன்னா 6:37க்கு முடிவடையும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.